எல்லாத்துக்கும் வணக்கங்க. எதுக்காக இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். மேடம் தான் வந்துட்டு நீ கேமரா தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் சரி மேடம் தூக்கிட்டு வந்துட்டேன். ஆமா, வேற என்ன சொல்றது, நீ தான் சொல்லணும். நீ தானே என்ன கேமரா எடுத்துட்டு வான்னு சொன்ன.
ஆமா, எனக்கு பசிக்குது. காலையில நீனாச்சும் சாப்பிட்ட, நான் சாப்பிட்டேன் எங்கேயாச்சும்.
கோயிலுக்கு போனா நான் பொங்கல் கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டேன். நிறைய வாங்கி சாப்பிட வேண்டியது.
பொங்கல் எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியுமில்ல?
பொங்கல், சாயம் பொங்கல் அப்படி சொல்லக்கூடாது.
நான் அப்படி சொல்ல வரல மாமா. அதிகமா நான் சாப்பிட மாட்டேன் இனிப்பு.
அதிகமா சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டீங்க வருதா? பசிக்குன்னு சொல்லிட்டு அங்கேயே கரண்ட கரண்ட கரண்டிக்குது வருதா ஒரு முடிச்சாங்க.
தேங்காய் வந்து அவ்வளோக்கெல்லாம் இனிப்பு கிடையாது. ஆனா பொங்கல் வந்து ஓவரா இனிப்பா இருக்கு.
ஆமா, இனிப்பா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்களா, அங்கிருந்து வர வர பசிக்குது பசிக்குது பசிக்குது. வண்டியில வர வர வரவே பாதி தேங்காய் பாருங்க, முழு தேங்காய் இருந்து கரண்டிடுச்சு பாதியே. சரி சொல்லு, என்னமோ சொல்ல வந்தே சொல்லு சொல்லு பாப்பா.
பாதி கரண்டிட்ட சரி, சுரண்டுறதுக்கு யூஸ் பண்ணலாமான்னு பார்த்தேன். இதை வச்சு சுரண்ட முடியாது. சரி,
நம்மளுக்கு எனக்கு சாப்பிட்டா தேங்காய் சாப்பிட்டா சேராதுங்க. எனக்கு நெஞ்ச கரிப்பு மாதிரி எடுத்துக்கு. அதனால நான் வந்து தேங்காய் நம்மளுக்கு ஒத்து வராது.
எனக்கு சின்ன வயசுல இருந்து எங்க பாட்டி வந்து தேங்காய் சுரண்டும் போது இந்த காய்க்கெல்லாம் எரிஞ்சு சாப்பாட்டுக்கு காய்க்கு போடும்போது தேங்காய் சுரண்டி போடும் போதெல்லாம் அவங்க அடியை சுரண்டிட்டு இருப்பாங்க, போய் அள்ளி அள்ளி சாப்பிட்டு எங்க பாட்டி கொடுத்து கொடுத்து பழக்கிட்டாங்க.
அதனாலதான்
இப்ப வந்து நாம சுரண்டுனா நம்மளது வந்து புடுங்கறதுக்கு வருதுங்க, நாம கொடுக்க மாட்டேங்கிறதே, போடா போடா காய்க்க பத்த மாட்டேங்குது உனக்கு எதுக்குடா அப்படின்னு. இப்ப
தேங்காய் சாப்பிட்டு சாப்பிட்டதுனால தான் இப்படி இப்படி பூதம் மாதிரி வளர்ந்துருக்குது.
தேங்காய் சாப்பிட்டதுனால வர முடியாது. அது வந்து என்ன சொல்றது, அது உடல் வளர்ச்சி இல்லைங்களா?
உடல்
அவங்களுக்கு அந்த உடல் பருமன் இருக்கத்தான் செய்யும்.
உடல் பருமன்.
நீ தான் சாப்பிடுற, நானும் உனக்கு ருசி ருசியா ஆக்கி ஆக்கி போடுறேன்.
ருசி ருசியாவா?
அப்படிலாம் நினைக்காத, அவங்க ஏதாவது நினைச்சிட்டு போறேன்.
ருசி ருசியாவா? டெய்லி ஒரு சாப்பாடு எங்க வீட்டுல அடிக்கடி செஞ்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. டெய்லி வாரத்துல பாத்தீங்கன்னா, வாரத்துல 7 நாள் வருதுங்களா, 5 நாள் அந்த சாப்பாடு நைட் அங்க
கம்பெனி சீக்ரெட் எல்லாம் வெளியே சொல்றாங்க.
என்ன போட்டு போட்டு அந்த சாப்பாடுவே செஞ்சு செஞ்சு கொடுத்துட்டே இருக்கேன் எனக்கு. ஆனா அந்த சாப்பாடு எனக்கு சலிக்கிறது கிடையாது. ச்சே நல்லா வருது, எதுக்கு இப்படி செஞ்சுட்டே இருக்கிற அப்படிங்குமா. ஆனா நல்லா டேஸ்டா செய்யும். ஆனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சாப்பாடு. அதனால நான் நிறைய சாப்பிடுவேன்.
நாம வந்து நீங்க வக்கனையே திங்கிறதுக்கு நான் வாங்கி போட்டு திட்டும் வாங்கிக்குவேன்னு. ஆனா வக்கனையே தின்னுக்குவாங்க. குக்கர்ல வந்து பார்த்தா சாப்பாடு இருக்காது, கடைசியில் நம்மளுக்கு இருக்காது.
அதுதான் நீ அது அதுதான் அது இதுன்னு எடுத்துங்கிறீல, அப்புறம் என்ன
தின்னு போட்டு பேச்சு வாங்கணுமோ? இது தின்ன வயிறு நம்பிடுமா?
என்ன உனக்கு என்ன போதுங்க?
அதெல்லாம் எதுக்கு? நான் சாப்பாடு நல்லா சேர்னா இல்லையா? அது போதும்.
நல்லா இல்ல, நல்லா தான் செய்யுங்க. நீங்க அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் தப்பெல்லாம் சொல்ல வரல.
நல்லா இருக்கு, ஆனா இல்ல நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குது, நல்லா இருக்குப்பா. அட நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. உண்மையாவே சாப்பாடு நல்லா செய்யுங்க எங்க பாப்பா.
இல்ல, நாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்களா, அதனால மனசு கொஞ்சம் திருப்தியா இருந்தது.
ம் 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 ம்.
அதனால சரி மக்களுக்கு நம்ம ஒரு வீடியோ அப்படியே போட்டுட்டுருவோம். சந்தோஷமா இருந்தோம் நாங்க. சரி ஜாலியா உங்களோட பேசி அப்படியே ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம்.
போட்டோம், வேற ஒன்றும் இல்லைங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க.
என்னடா இவங்க வீடியோ என்னமோ போடுறான்னு இன்ட்ரெஸ்டா கொண்டு வந்து இவங்க பாட்டு பேசிட்டு இருக்கான்னு நினைச்சாங்க.
ம்
உங்களோட சேர்ந்து நாங்களும் கலகலப்பா பேசலாம் அப்படின்னு தான் போட்டாங்க.
ஆமாங்க, ரைட்.